வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய பெரியப்பா ஹாரிஸ் அவருடைய மகன் அபு சுபியான் இந்த அபு சுபியான் இல்ல வேறொரு அபு சுபியான் அந்த அபு சுஃபியான் இப்படி ஹாரிஸ் அவர்கள் இஸ்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஏஜுக்கு கிட்டத்தட்ட ஒன்றாக இருந்தவர்கள் அவர்தான் தான் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நபியர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் ஆனால் அவர் ஏற்கவில்லை நபியர்களை எதிர்த்தார்கள் வசைபாடினார்கள் கவிதையால் நபியர்களை நையாண்டி செய்தார்கள் நபியர்களை வஞ்சித்தார்கள் என்று வரைக்கும் மக்கா வெற்றி வரும் வரைக்கும் அவ்வளவு எதிரியாக மாறினார் இந்த அபு சுஃபியான் நபி அவர்கள் மக்காவுக்கு வெற்றியா வெற்றி வாகை சூடி போகிறார்கள் என்று தெரிந்தவுடன் என்ன சொன்னார் தெரியுமா மனைவி அழைத்து நபி இப்பொழுது மக்கா பிடிக்க போறாரு இனி எங்களுக்கு இங்கே இருந்து வேலை இல்ல எங்கேயா போயிருவோம் என்று சொன்னார் அந்த நேரத்தில் அவட மனைவி சொல்றாரு ஏன் இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ற நிலம் உங்களுக்கு வரவில்லையா ஏற்றுக்கொண்டால் என்ன என்று கேட்டார்கள் உள்ளத்திற்குள் ஈமான் நுழைகிறது நுழைந்த அடுத்த கணம் அவர்கள் மாறிய மாற்றங்கள் இருக்கிறதே சகோதரர்களே வரலாற்றில் ஆச்சரியமிக்க பதிவுகள் சகோதரர்களே

இவர்களையும் நபியர்கள் மன்னித்து விடுவார்கள் ஆனால் தனது குடும்பத்தில் தனக்கு சார்பாக தனது நம்பிக்கையை நேர்மையை பார்த்து நின்று ஒருவர் என்னை வசைபாடினார் என்று நினைக்கின்ற நபியுடைய உள்ளத்தில் ஆத்திரம் எடுகிறது நபியர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள் அந்த பக்கத்தால வராரு இந்த பக்கம் திருப்பி கண்ணாங்க முன்னால வராரு புனிந்து கொண்டார்கள் நபியர்கள் பார்க்க விரும்பவில்லை இவ்வளவு நாளும் அகங்காரமோடு இருந்தவர் நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன் என்னடா முகத்தை திருப்பிக்கின்றார் என்று சொல்லி ஓடவில்லை ஈமான் சகோதரர் வந்து உண்மையாக வந்துட்டாங்க அவர் தடுமாறுகிறார் கடைசியில் அன்சாரிகள் முகத்தை திருப்பிக் கொள்றாங்க முகாதிரிகள் முகத்தை திருப்பிக் கொள்றாங்க இதன் காரணமாக ஒரு அன்சாரி என்ன செய்யறாங்கடா இப்படி இப்படி எல்லாம் இருந்தே நீ தானே இஸ்லாத்துக்கு வந்திருக்கணும் என்றெல்லாம் கண்டிக்க ஆரம்பித்தவுடன் அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அப்பாஸ் அதாவது தனது பெரியப்பா அல்லது சாச்சா விடத்தில் மறுபடியும் போற போய் அவர் அதாவது ரசூல் சல்லா அலுவலி சொல்ல இஸ்லாத்தை ஏற்று வந்திருக்கிறேன் அவர் முகத்தை திருப்புவான சொல்லுங்க என்னைய கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள் மன்னிக்க சொல்லுங்கள் என்று கெஞ்சுகிறார்கள் அப்பாஸ் எல்லாம் சொல்லுகிறார்கள் நபி அவர்களுக்கு மேலாக நான் எதுவுமே இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது அடுத்தது எப்படி ரசூல் சல்லா அபு சுஃபியான் அலி முகமது இவங்க எல்லாம் ஒரே தரத்துல உள்ளவங்க ஒரே ஒரே தந்தைமாருடைய பிள்ளைகள் அதாவது பெரியப்பா உடைய பிள்ளைகள் அதனால அலி ரதியில் அவங்ககிட்ட போறாங்க போய் பேசுங்க ரசூல் அவங்க முடியாது நபியவர்களுடைய வார்த்தைக்கு மேலா எனக்கு மேலதிகமாக பேச முடியாது என்கிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே கண்ணீர் வடிக்கிறார்கள் அழுகிறார்கள் கடைசியில் போய் சொல்லுகிறார்கள் அந்த அன்சாரியுடைய பேச்சை நிறுத்துமாறு சொல்லுங்கள் அவர் அனைவரையும் எனக்கு எதிராக திருப்புகிறார் என்று சொன்னாங்க கடைசியில் அவற்ற பேசி அவரை வாயை மூட வச்சார் ரசூல்லா பேசவே இல்லை மக்காவுக்குள் நுழைகிறார்கள் ரசூல்லா இஸ்லா அலுவலி சொல்லுவார்கள் கூடாரம் அடிக்கிறார்கள் கூடாரம் அடித்த நேரத்தில் அங்க ரசூல் சலாஹ் சொல்ல எப்ப வெளியே வருவாங்களோ அவருடைய கருணை பார்வை தன் தனி தன்னை பற்றி வர வேண்டும் என்பதனால் தன் குழந்தையோடு முன்னால போய் நிற்பாங்க தந்த பிள்ளையோடு முன்னால போய் நிப்பாங்க அப்படி அவங்க வெளியே வந்தேன் அவர்தான் தான் முதலாக காணுவாங்க பார்க்க மாட்டார்கள் ரசூல்லா இஸ்லாம் முகத்தை திருப்பி கொள்வார்கள் பல முறை பல கூடாரங்களுக்கு முன்னால் அப்படியெல்லாம் நிற்கிறார் சரிவரவில்லை வேதனையின் உச்சகட்டத்தை அடைந்த அபு சுஃபியான் இப்படி ஹாரித் என்ன சொன்னார் தெரியுமா நபி அவர்கள் என்னை இறக்க பார்வையோடு பார்க்காது விட்டால் நான் இந்த பூமியில் எங்கேயாவது தெரிஞ்சு எனது பிள்ளைகளோடும் மனைவியோடும் இறந்து விடுவேன் பசியில தாகத்தில இறந்து விடுவேன் என்று சொன்னார்களே ஒளிய இவ்வளவு நாளும் எதிர்த்தது போன்று எதிர்ப்பேன் என்று சொல்லவில்லை அன்புள்ள சகோதரர்களை ஈமான் எப்படி அவர்களுடைய உள்ளத்திலே தாக்கம் செலுத்திருக்கிறது பாருங்கள் கடைசியில் உணை யுத்தம் அது வரைக்கும் பார்க்கல உணை யுத்தத்தில் அரபுகள் முடியுமான அளவுக்கு கிரௌடை திரட்டி தக்கிபுடைய தலைமையில் யுத்தம் செய்தார்களே உணை என்ற இடத்தில் அந்த இடத்தில் நிறைய முகாதிர்கள் நிறைய அன்சார்கள் வெறிண்டு திரும்பி ஓடினார்கள் திரும்பி ஓடுகின்ற நேரத்தில் நபி அவர்கள் அந்த நேரத்தில் பார்க்கிறார் அபு சுபியான் பார்த்துவிட்டு விட்டு அந்த கிரௌட பார்த்துட்டு இதுதான் நாள் நான் இவ்வளவு காலம் இஸ்லாத்துக்கு எதிராக செய்த அநியாயங்கள் அட்டூழியங்களுக்கு பரிகாரம் கொடுக்கின்ற நாள் நான் இன்று போகிறேன் இன்னி நபி அவர்களை பாதுகாத்து நான் மரணிக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நபி அவர்களுக்கு பக்கத்தில் முன்வறிக்கொண்டே போனார்கள் எல்லோரும் ஒதுங்குகின்ற நேரத்தில் வலது புறத்தில் அப்பா அவர்கள் இடதுபுறத்தில் அபு சுஃபியா நல்ல ஹாரிஸ் நபி அவருடைய ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் நபி முன்னேறி கொண்டு போகிறார்கள் அனன் நபி இலா கதிப் அனைவனும் அப்துல் முத்தலிப் நான் நபி பொய்யன் அல்ல அப்துல் முத்தலிப்புடைய பேரன் என்று நபி சொல்லிக்கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கடிவாளங்களை பிடித்து வாளோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார் அபு சுஃபியான் முகம் கவசம் அணியப்பட்டிருந்ததால் நபி திரும்பி அப்பா சதத்திலே கேட்கிறார்கள் யார் இவர் இவர் யார் என்று கேட்கிறார்கள் அப்பொழுது சொல்கிறார்கள் உங்களது பெரியப்பாவின் மகன் அபு சுஃபியான் நபியர்கள் முகத்தை திருப்பினார்கள்

பல காயங்களுக்கு கடுமையாக யுத்தம் செய்தார்கள் சகோதரர்களே அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால் படிப்பினை பெற வேண்டும் ஈமான் என்பது மரணமா வாழ்வா என்பதுக்கு இடையிலான போராட்டம் துருக்கி அதாவது இஸ்தான்போலுடைய எல்லையில் வைத்துக்கொண்டு முகமது பாத்தி ஒரு கடிதம் எழுதுகிறார் அந்த உஸ்மானிய கலீபா அதாவது இஸ்தான்போலுடைய தலைவரை பார்த்து கடிதமுடன் எழுதுகிறார் அந்த எழுதுகின்ற வயதில் எத்தனை வயது அறியும் அவருக்கு இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் கலீபா முகமது அல் பாத்தி எப்படி எழுதுறாரு தெரியுமா நீங்கள் சரண்டர் ஆகுவீங்க என்று சொன்னால் அது சிறந்தது என்று எழுதுகிறார்கள் அவர் பதில் எழுதுகிறார் நான் போராடி மரணிக்க தயார் சமாதானம் பேச தயாராக இல்லை அந்த நேரத்தில் முகமது என்ன பதில் எழுதினார் தெரியுமா அப்படியா நல்லது இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஒன்று அங்கே சிம்மாசனம் இருக்கும் அல்லது எனக்கு அங்கே கபிரிஸ்தான் இருக்கும் என்று சொன்னார்கள் ரெண்டில் ஒன்று என்று சொல்லி யுத்தம் செய்த வரலாற்று பதிவுகள் ஈமானிய அடையாளங்களை தான் காண முடிகிறதே ஒழிய அவர்களது உள்ளத்திலே இறைவன் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை தான் காண முடிகிறதே ஒழிய இந்த காலத்தில் அதை எங்களால் வெளிப்படையாகவும் காண முடியவில்லை செயல்பாடுகளிலும் காண முடியவில்லை என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது அன்புள்ள சகோதரர்களே நாங்கள் மற்றவர்களை திருத்துவதற்கு முன்னால் நான் என்னை நீங்கள் உங்களை இந்த மாற்றத்தின் பக்கம் நடைபோட வைப்போம் என்றால் சோதனையான கட்டங்களில் எங்களை கொஞ்சம் அடையாளம் கண்டுகொள்வோம் என்றால் அல்லாவுடைய உதவிக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது மிகவும் தகுதியானவர்களா இல்லையா என்று நாமே எம்மை பரிசோதித்துக் கொள்ளலாம் அப்படிப்பட்ட நல்ல மனமுள்ள ஆர்வப்படக்கூடிய உள்ளமுள்ள இறைவனுக்காக போராடக்கூடிய மனதுள்ள மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு ரபுல்லாலின் ஆக்கியல் புரிவானாக